வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தான் பார்க்க போறோங்க. இன்னைக்கு நம்ம மிக முக்கியமான ஒரு பதிவு தான் பார்க்க போறோம். ஆமாங்க, ஒரு அற்புதமான ஒரு மூலிகையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். காலம் காலமா நம் முன்னோர்கள் மூலிகைகளை பயன்படுத்தி அவர்கள் மட்டும் நன்மை அடையாம அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் விட்டு சென்றுள்ளார்கள். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா திருநீற்று பச்சிலை அப்படிங்கிற ஒரு அற்புதமான மூலிகையை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த திருநீற்று பச்சிலை செடியை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே நிறைய பேர் வளர்க்குறாங்க. சரி, இந்த மூலிகையை நம் முன்னோர்கள் எதற்கெல்லாம் எப்படியெல்லாம் பயன்படுத்தினாங்க அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். பணம் வசியம் பண்றதுக்காகட்டும், அல்லது மனிதர்களை வசியம் பண்றதுக்காகட்டும், அல்லது எதிரிகளிடமிருந்து நம்மை காத்து கொள்வதற்காகவும் பயன்படுத்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம சளி, காய்ச்சல், ஒற்றை தலைவலி, சைனஸ், அப்புறம் ஆஸ்துமா, முகத்தில் ஏற்படக்கூடிய மங்கு, முகம் வசீகரம் பெறவும் இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகளையும் இந்த மூலிகையை வைத்து தீர்த்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அருமருந்தா விளங்கக்கூடிய இந்த மூலிகை, இந்த திருநீற்று பச்சிலை மூலிகை மட்டும் இல்லாம துளசி, கற்பூரவள்ளி, வல்லாரை, தூதுவளை, இது இந்த மாதிரி எத்தனையோ மூலிகைகளை நம்ம சித்தர்களும் நம்ம முன்னோர்களும் நம்மளுக்காக கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த இலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட துளசி இலை மாதிரி தான் இருக்கும். துளசி இலையை விடவே இது அதிகப்படியான வாசனை இருக்கும். இந்த மூலிகைக்கு அதிகப்படியான வாசனைகளும் நறுமணங்களும் இருக்கக்கூடிய இடத்துல தான் மகாலட்சுமி தாயார் வாசம் புரிவாங்கன்னு நம்ம எல்லோத்துக்குமே தெரியும். அதுவும் மகாலட்சுமி தாயார் வாசம் புரிகிற இடத்துல நல்ல அதிர்வுகள் இருக்கும். சரி, இந்த திருநீற்று பச்சிலை செடியை பார்த்தீங்கன்னா எந்த திசையில வைக்கலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கும், இல்லை இப்பதான் நான் நர்சரியிலிருந்து வாங்கிட்டு வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்றவங்களுக்காகட்டும் சரி, இந்த செடியை வைக்கக்கூடிய சரியான திசை பார்த்தீங்கன்னா நார்த் வெஸ்ட்டுங்க. அதாவது வடமேற்கு திசையில தான் இந்த செடியை வைக்கணும். சரி, இந்த மூலிகையை வைத்து நம்மளுடைய பொருளாதார நிலைமையை எப்படி வந்துட்டு உயர்த்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூலிகைக்கு பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய அபாரமான சக்தி இருக்குதுங்க. இந்த இலை உங்க கையில கிடைச்சதுன்னா நிச்சயமா நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை நம்ம செஞ்சோம்னா நமக்கு கைமேல் பலன் கிடைக்கும். இந்த எளிமையான பரிகாரம் செய்யறது பார்த்தீங்கன்னா குரு ஓரையில தான் பண்ணணுங்க. குரு பகவானை மனதார நம்ம வேண்டி இந்த பரிகாரத்தை பண்ணும் பொழுது நம்மளுக்கு கைமேல் ஒரு நல்ல பலன் நிச்சயமா குரு பகவான் தருவாருங்க. பழங்காலத்துல உள்ளவங்க பார்த்தீங்கன்னா இத நகைப்பெட்டியிலாகட்டும் அல்லது பணப்பெட்டியிலாகட்டும், இல்ல நம்ம தொழில் செய்யற இடத்துல கல்லாப்பெட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கேஷ் பாக்ஸ்லயும் இந்த எப்படி நம்ம எலுமிச்சம்பழம், இந்த ஜாதிக்காய் எல்லாம் வச்சிருக்கிறோங்களோ அதே போல இதையும் கண்டிப்பா வச்சிருப்பாங்க.
நம்மளுடைய எப்படிப்பட்ட பணப்பிரச்சனைகளையும் இந்த ஒரு மூலிகை தீர்த்து வச்சிருங்க. அப்போ உடனே நீங்க கேட்பீங்க அல்லது வந்துட்டு உங்களுக்கு சந்தேகம் வரும், அப்ப நம்ம வேலைக்கே போகாம வீட்லயே இருந்து இந்த இலையை மட்டுமே வச்சுட்டு இருந்தா பணம் கூரையை பிச்சுட்டு கொட்டுமா அப்படின்னு கேட்கறது உண்டு. அப்படியெல்லாம் இல்லைங்க. ஒரு பக்கம் நம்மளுடைய உழைப்பை போட்டுட்டே இருக்கணும், இன்னொரு பக்கம் இந்த மாதிரி சில தாந்திரீகங்களை எல்லாம் செய்யும் பொழுது நம்மளுடைய உழைப்புக்கு ஏற்ற ஒரு பலன் கண்டிப்பா நிச்சயமா கிடைக்குங்க. வாழ்க்கையில விரைய செலவு ஆகாம தடுக்கும். நம்மள சில பேர் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கிட்டு அதை கட்ட முடியாம ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருப்போம். அப்படி இல்லாட்டி நம்ம கிட்ட ஒருத்தங்க கடன் வாங்கியிருப்பாங்க, நம்மளோட தேவைக்கு கேட்கும் பொழுது இல்லை அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு கதை சொல்லி அதை இழுத்தடிப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி மணி பிளாக்கேஜ் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாமே இந்த நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாங்க. சரி, இப்போ அந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த பரிகார முறை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 6 மாசம் நம்ம பண்ணும் பொழுது கண்டிப்பா குரு பகவான் நம்மளுக்கு கைமேல் ஒரு பலன் கொடுப்பாருங்க நிச்சயமா. இந்த குரு ஓரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தினமுமே வரக்கூடியது. காலையில 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் இருக்கு. சாயங்காலம் பார்த்தீங்கன்னா 7 மணிலேருந்து 8 மணி வரைக்குமே இருக்குது. இந்த 2 நேரங்களில் இந்த பரிகாரத்தை நீங்க எப்போ வேணாலும் செய்யலாம். ஒரு சின்ன அளவுல ஒரு டப்பாவோ அல்லது ஒரு பாக்ஸோ மூடி போட்ட மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த திருநீற்று பச்சிலை இலைய ஒன்னே ஒன்று எடுத்து அதுல பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம் வச்சு அதை சுருட்டிக்கோங்க. சுருட்டி நூல் போட்டு கட்டிடுங்க. கட்டிட்டு அந்த பாக்ஸ்க்குள்ள வச்சு இதையே மூடி போட்டு மூடிடுங்க. இப்போ இந்த பாக்ஸை என்ன பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நகை பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம், அல்லது தொழில் முடக்கமா இருக்கு அப்படின்னா தொழில் செய்யற இடத்துல கேஷ் பாக்ஸ்ல ஓரமா வைக்கலாம். உங்களுக்கு எப்பெல்லாம் அந்த மாசத்துல ஒரு நாள் உங்களுக்கு ஃப்ரீ கிடைக்குதோ அப்பெல்லாமே நீங்க பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 6 மாசம் தொடர்ந்து இதை பண்ணும் பொழுது நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. நிச்சயமா இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை பண்ணி எல்லோருமே பயனடையலாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.